Praise the Lord. யோவான் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம் சொல்லுகிறது, நீ சொஸ்தமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? பரலோகத்திலிருந்து வந்த தேவனுடைய குமாரன் நம்மை குறித்து இன்றைக்கும் அதே கேள்விதான் கேட்பார். எல்லா காரியத்திலும் நீ வாழ வேண்டும் வாழ வேண்டும் என்று விரும்புகிறாயா? விடுதலையா இருக்க விரும்புகிறாயா? நன்மை செய்ய விரும்புகிறாயா? சந்தோஷமா இருக்க விரும்புகிறாயா? சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? அநேகரை மன்னிக்க வேண்டும் என்று விரும்புகிறாயா? அநேகருக்கு என்னோட ராஜ்யத்தின் செய்திகளை எடுத்துக்கொண்டு போக விரும்புகிறாயா? அவர் நம்முடைய விருப்பத்தை கேட்கிறவராக இருக்கிறார். யா நம்முடைய விருப்பத்தை அறியாமல் அவர் எதுவும் செய்ய மாட்டார். அவருக்கு எல்லாம் தெரியும், அவர் செய்வார் என்று சொல்வது சரியான போக்கா இருக்காது. அவரே கேட்கிறார், நீ சுகமாக வேண்டும் என்று விரும்புகிறாயா? அதே போலதான் நீ எழும்பி பிரகாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறாயா? முதல்ல நீ ஜெபிக்க வேண்டும் என்று விரும்புகிறாயா? வேதம் வாசிக்க வேண்டும் என்று விரும்புகிறாயா? தேவனோடு உறவாட வேண்டும் என்று நீ விரும்புகிறாயா? ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழ நீ விரும்புகிறாயா? தேவனுக்கு ஏற்ற செய்திகளை, ஐ மீன் தேவனுடைய சத்தியத்தை சத்தியமாய் புரிந்து கொள்ள நீ விரும்புகிறாயா? தேவன் என்ன சொல்ல வருகிறார் என்பதை கேட்க நீ விரும்புகிறாயா? அவருடைய விருப்பம் உன்னை பார்த்து கேட்கிறது, நீ விரும்புகிறாயா என்று நீ இன்றைக்கு சொல்லணும். ஆண்டவரே, நான் விரும்புகிறேன் சொஸ்தம்.